ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே புதிதாக ஒரு வருடம் பிறக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியோடு சேர்ந்து எதிர்பார்ப்புகளும் கூடவே பிறக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் நமக்கு நல்லபடியாக இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சித்திரை மாதத்திற்கான பலன்கள் தாங்க. அதில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் காத்திருக்கு அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா சூரிய பகவான் தாங்க. இந்த சூரிய பகவான் மேசராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சித்திரை மாதம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது பிறந்து குரோதி வருடமாக பிறந்திருக்கு. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது இருக்குங்க. அதில் முப்பத்தி எட்டாவதாக பிறந்திருக்கக்கூடிய வருடம் தான் இந்த குரோதி வருடம். அப்படிப்பட்ட இந்த குரோதி வருடம் மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் மாதமாகவே திகழப்போகுதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட அதை விட அதிகமான செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஏற்கனவே பாதிப்பால் அடைந்திருக்கக்கூடியவங்க தற்போது அந்த பாதிப்புகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மாதம். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்கு இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. இது மட்டும் இல்லாமல் சொத்து சம்பந்தமான முடிவுகள் எதுவும் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்கு அப்படின்றதெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது போன்ற விஷயங்களை எல்லாம் செஞ்சுக்கோங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது சற்று குறைவாக தாங்க இருக்கும். மேலும் வேலையில் இருந்து வந்த தடைகள் கூட நீங்கி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவினால நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே நேரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலை வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு மாற்றுவதற்குரிய யோக அமைப்புகளானது உங்களுக்கு காணப்படுது. அரசு வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி போகும். சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இவை எல்லாமே ராசியை பொறுத்து அடையக்கூடிய பலன்கள் தான். இதே போல நட்சத்திரங்களை பொறுத்து எப்போதுமே பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் மிருக சீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
வீரியக்காரகரான செவ்வாய், புத்திக்காரகரான புதனுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு சாதுரியமும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமையும் எப்போதுமே இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய சித்திரை மாதம் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதமாகவே திகழப்போகுது. ஆற்றல் காரகனான சூரிய பகவான் இந்த முறை உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து சஞ்சரிக்கிறாருங்க. அதனால இதுவரைக்குமே தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்போது லாபமாகும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையுங்க. வியாபாரம், தொழில் போன்றவை எல்லாமே ரொம்ப ரொம்ப சீராக இருக்கும். பணம் பார்த்தீங்கன்னா பல வழிகள்ல இருந்து வரும். உங்களுடைய செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கும் வந்து அதிகரிக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஏதாவது தொழில் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களது நிலை வந்து கொஞ்சம் உயருங்க. குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிப்பார். இதனால் செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாரு. தெய்வத்தின் அருளானது உங்களுக்கு ஏற்படும். உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் எல்லாம் விலகி, குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி ஒரு நிம்மதியான நிலையை வந்து பெற போறீங்க. ஒரு சிலருக்கு புதிதாக சொத்து வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளுடைய மேற்கல்வி முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப யோகமான மாதமாகவே இருக்குதுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வரனானது தேடி வரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவதற்கான அமைப்புகள் காணப்படுது. வேலை தேடி வந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். முக்கியமாக விவசாயிகள் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய சந்திராஷ்டம தினம் மே மாதம் இரண்டாம் தேதி. மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் இந்த மாதம் நடைபெற பைரவரை வழிபட்டுட்டு வாங்க, நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, வித்யா காரகனான புதன், யோகபோக காரகனான ராகுவினுடைய அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எண்ணியதை அடைகின்ற சக்தி இயல்பாகவே இருக்குங்க. தேவையானதை எல்லாம் சாதித்து கொள்ளக்கூடிய திறமை படைத்த உங்களுக்கு பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் யோகமான மாதமாக தாங்க இருக்க போகுது. குரு பகவான் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு. செல்வாக்கையை அதிகரித்து கொடுப்பாரு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை எல்லாம் அகற்றி உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவார். மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால இதுவரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். சட்ட பிரச்சனைகள் கூட சாதகமாக முடியுங்க. வம்பு வழக்குகளில் இருந்தெல்லாம் வெளிவருவீங்க. வெளிநாடு செல்லணும் அப்படின்னு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஆதாய மாதமாகவே இருக்குது. கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால உங்களுடைய குறைகள் யாவுமே தீர்ந்து போகுங்க. தைரியத்தோடு செயல்பட்டு வெற்றி வந்து அடைவீங்க.
சொல்லப்போனால் அனைத்து விதமான விஷயங்களிலுமே இந்த சித்திரை மாதத்தில் லாபகரமான நிலைகளானது ஏற்படும். குடும்பத்தில் கூட இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிடுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முன்னேற்றகரமான மாதமாகவே இருக்குது. எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வரனானது அமையும். புதிதாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாப நிலையானது ஏற்படும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். விவசாயிகளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வருவாய் அதிகரிக்கும். மாணவர்களுடைய வெளிநாட்டு கனவுகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பார்த்தீங்கன்னா மே மாதம் இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி காணப்படுது. மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு துர்கையை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களை உடையவர்கள் ஞான அறிவுக்காரகனான குரு பகவான், புத்திரகாரகனான புதன் பகவானோடு அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றலும் விரும்பியதை அடையக்கூடிய சக்தியும் உங்கள்கிட்ட வந்து காணப்படுங்க. பிறக்கும் சித்திரை மாதம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான மாதமாக இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே இனி இல்லாமல் போகும். செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் கூட விலகி போகும். பட்டம், பதவி, பொறுப்பு அப்படின்னு எல்லா விஷயமும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி, பொறுப்பு போன்றவை உங்களுக்கு கிடைக்கும். மாதம் முழுவதுமே தொழில்காரகனான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் உங்களுக்கு யோகத்தை வந்து வழங்க போறாரு. அவர் யோகத்தை வழங்கினாலுமே கூட பிற்பகுதியில் செலவுகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாருங்க. புதிதாக வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை கண்டிப்பாக அதை வாங்க வைப்பார். பிள்ளைகளுடைய கல்வி, புதிய வீடு கட்டுதல் என்று செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தாங்க போகும். சொல்லப்போனால் உங்களுடைய செலவுகளுடைய லிஸ்ட்டில் வந்து எண்ணிக்கை அதிகரிக்குமே தவிர குறைந்து போகாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட ரொம்பவே இணக்கமாக இருப்பீங்க. விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக அமைப்புகளானது ஏற்படும். உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு, விரும்பிய இடமாற்றம் போன்றவை எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அமோகமாக இருக்கும். திறமையாக செயல்பட்டு லாபத்தை வந்து அடைவீங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களது நிலையானது உயர்ந்து காணப்படும். மாணவர்களுடைய விருப்பங்கள் கூட இந்த மாதத்தில் பூர்த்தியாகுங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா மே மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதி. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு குரு பகவானுக்கு முல்லைப்பூ சாத்தி நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக சித்திரை மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மிதுனராசி நேயர்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத பற்றியும், மிதுன ராசியை உடைய நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளை பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதனால் தொடர்ந்து இந்த மாதத்தில் யார் யாருக்கு என்னென்ன கடவுளை வணங்கணும்னு சொல்லியிருக்கோமோ தவறாமல் செய்துக்கோங்க.
ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய தடைகளானது நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போகுதுங்க. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்கும் விடிவு காலமானது பிறக்க போகுது. அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு எல்லாருக்குமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பிடிச்சிருக்குன்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.